வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வேலப்ப கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்தவர் விஜயகுமார், வயது நாற்பத்தி ஏழு. இவரது சகோதரர் சிவகுமார், வயது நாற்பத்தி மூன்று. விஜயகுமார் மகன் ராகுல் பாலாஜி, வயது இருபத்தி எட்டு. பல்லடம் வடுகப்பாளையத்தைச் சேர்ந்த சேகர் மனைவி பிரவீனா, வயது முப்பத்தி எட்டு மற்றும் திருப்பூரைச் சேர்ந்த தமிழரசன், வயது ஐம்பத்தி ஒன்று ஆகியோர் இணைந்து நூற்பாலை தொழிலில் பங்குதாரராக சேர்ந்து கொள்வதாக கூறி பலரது சொத்து பத்திரங்களை அடமான வைத்து நூறு கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்தனர். இதில் பிரவீனா மற்றும் சிவகுமார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழரசன் தற்கொலை செய்து கொண்டார். இவ்வழக்கில் சிவகுமார் மற்றும் பிரவீனா நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்தனர். சிவகுமார் மீது மேலும் பல்வேறு மோசடி புகார்கள் அளிக்கப்பட்டு வரும் நிலையில் மோசடியில் உடந்தையாக இருந்த பிரவீனா திடீரென சாட்சியாக மாறியுள்ளார். இதுகுறித்து Dinamalar நாளிதழுக்கு பிரவீனா அளித்த பிரத்யேக பேட்டியில் கூறியதாவது:
நான் வந்து பல்லடத்தில் பார்லர் வச்சு நடத்திட்டு வந்தேன். அப்போ வந்து சிவகுமார் வந்து எனக்கு அறிமுகமானார். அந்த டைமில் வந்து நாங்கள் ஃப்ரெண்டாக ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் ஆசை வார்த்தைலாம் சொல்லி, இந்த மாதிரி உனக்கு லோன் வாங்கி தரேன், லோன் வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டில் வந்து உனக்கு பிஸ்னஸ் பண்ணி தரேன், கொஞ்சம் பார்லரை கொஞ்சம் பெருசுப்படுத்தலாம், கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நானும் அதை நம்பி சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தரை பார்ட்னராக என் கூட சேர்த்து லோன் வாங்கினாங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை எனக்கு கொடுக்கவே இல்லை. எதில் அந்த லோன் வாங்கினதுல எந்த அமௌண்ட்டுமே எனக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு அந்த பணம் பத்தாது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, உன்னோட சொத்தெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டார். நகை பணம் அந்த மாதிரி சொத்து ப்ராப்பர்ட்டி இருந்தால் கொடுக்க சொன்னார். நானும் அது பணம் என்னோட வீட்டு டாக்குமெண்ட்டு எல்லாமே கொடுத்தேங்க சார், கொடுத்தேன். ஆனால் வந்துட்டு அதை வச்சு லோன் வாங்கினாங்க. மறுபடியும் இன்னொரு லோன் வாங்கினாங்க. வாங்கிட்டு அது ஊத்துக்குளியில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க போல அவங்களையும் என்னை பார்ட்னராக சேர்த்து அந்த லோன் வாங்கினாங்க. அதில் பல கோடி வாங்கிட்டு எனக்கு எந்த பணமுமே தரலை. அதையும் ஏமாத்திட்டாங்க. நிறைய இந்த பணத்தை வச்சு என்னோட அக்கௌண்ட் மூலமாக நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, பண்ணி ஏமாத்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து எனக்கு இப்போதான் தெரிய வருது. அதாவது ஒவ்வொரு கேஸ் ஆகும்போது தான் எனக்கு எல்லாமே தெரிய வருது. இதுல விஜயகுமார் ஃபேமிலியும் தான் இன்க்ளூட். அவங்க சிவகுமார் ஃபேமிலியும் விஜயகுமார் ஃபேமிலியும் ரெண்டு பேருமே சேர்ந்து என்னை ஏமாத்திருக்காங்க. நம்ப வச்சு பேங்க்ல என்னை பார்ட்னராக சேர்த்து லோன் வாங்கி அதை வந்து நிறைய பேருக்கு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு என்னோட இதுல வந்து என்னோட சொத்து, நகை, பணம் நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். என் குடும்பத்தையும் நான் இழந்துட்டு இப்போ தனியா அனாதையா இருக்கேன். இது இது மாதிரி நிறைய ஃபேமிலி வந்து ஏமாந்துருக்காங்க. இதை பத்தி நான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஐஜி கிட்ட கொடுத்துருக்கேன் கோயம்புத்தூர்ல. அது வந்து ஃபார்வர்ட் ஆகி பல்லடம் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கு. அதை அதை வச்சு என்னை விசாரிச்சாங்க. இப்போ சிவகுமார் மேல நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா எடுப்பாங்கன்னு நம்புறேன். எடுப்பாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க, அவங்களுக்கும் நியாயம் கிடைக்கும்.
பிரவீனா பெயரில் வெவ்வேறு நபர்களுடன் பார்ட்னராக இணைந்து தொழில் செய்வதாக கூறி சிவகுமார் பல்வேறு வங்கிகளில் பல கோடி ரூபாய் கடன்கள் வாங்கியது போலீஸ் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதுகுறித்து சிவகுமாரின் குடும்பத்தினரிடம் தெரியப்படுத்த பிரவீனா முயன்றார். மேலும் தன்னை பாலியல் ரீதியாக சிவகுமார் துன்புறுத்தினார். அட்ஜஸ்ட் செய்தால் சொகுசு வாழ்க்கை வாழலாம் என ஆசை வார்த்தை கூறி என்னை மோசடி வலையில் சிவகுமார் சிக்க வைத்து விட்டார் என பிரவீனா குற்றம் சுமத்தினார்.
சிவகுமார் வந்து இப்போ லோன் வாங்கி தரேன்னு சொன்னது எப்படின்னா, ஒருத்தவங்க ப்ரா ப்ராப்பர்ட்டியை வச்சு அவரையும் என்னையும் அவங்க பார்ட்னராக சேர்த்து லோன் வாங்கினாங்க. வாங்கிட்டு அந்த பா அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஒரு டாக்குமெண்ட்டுக்கு எப்படியும் ஒரு ரெண்டரை கோடி மூன்றரை கோடி வாங்குறாங்க.
ம்.
வாங்கிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ அவங்க கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் எனக்கு அஞ்சு பைசா கூட அவங்க எதுவுமே தரல. ஆனால் என்னோட அக்கௌண்ட்லேருந்து நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, நிறைய அக்கௌண்ட்டுக்கு பண்ணியிருக்காங்க.
ம்.
அது என்னன்னே தெரியல. இப்போதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்தது. அவங்க ஃபஸ்ட்டு என்னைய வந்து இப்படி தான் கூப்பிட்டாங்க. அதாவது உனக்கு பிஸ்னஸ் பண்ணி தரேன், என்னோட கம்பெனியில் வந்து உன்னை பார்ட்னராக சேர்க்குறேன் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லி தான் என்னையும் ஏமாற்றிருக்காங்க, நிறைய பேரையும் ஏமாற்றிருக்காங்க.
ம். ம்.
அப்படி தான் ஏமாற்றி எல்லாரோட டாக்குமெண்ட் வச்சு அவங்க லோன் வாங்கியிருக்காங்க.
ஓகே.
நிறைய பேர் அப்பாவிங்க நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. எல்லாரோட ஃபேமிலியும் சீரழிஞ்சிருச்சு, என்னோட ஃபேமிலியும் சீரழிஞ்சிருச்சு. இப்போ நான் யாரு கூடயும் பேசல, தனியாக தான் இருக்கேன்.
மோசடி குறித்து சிவகுமார் மீது பிரவீனா கோவை ஐஜியிடம் புகார் கூறினார். ஐஜி உத்தரவுப்படி பல்லடம் போலீசார் விசாரிக்கின்றனர். மோசடி சகோதரர்கள் சிவகுமார் மற்றும் விஜயகுமார் மீது அவர்களுடன் தொழில் பார்ட்னராக இருந்த பிரவீனா குற்றம் சுமத்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டு ஊராட்சியில் பனிரண்டு வார்டுகள் உள்ளன. இங்கு சேகரிக்கப்படும் குப்பைகளை துப்புரவு பணியாளர்கள் கைகளால் அள்ளுகின்றனர். இவர்கள் தங்களுக்கு கையுறை, ஷூ, முகக்கவசம் உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கும்படி ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் பலனில்லை. பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு பல்வேறு தொற்று நோய்கள் ஏற்படுகிறது. அவர்களின் வாழ்வாதாரம் கருதி பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். மாணவர்களின் கல்வி நுண்ணறிவு தேடலை மேம்படுத்தும் பொருட்டு ரேபிட் ஃபியூச்சர் டெக்னாலஜி சார்பில் கோவை கவுண்டம்பாளையம் அரங்கில் மாநில அளவிலான மற்றும் ரோபோட்டிக் தொழில்நுட்ப போட்டிகள் நடைபெற்றன. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். கோடிங், ஃபாஸ்ட் லைன் ஃபாலோவர் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் பங்கேற்ற மாணவர்கள் தங்களது தனித்திறமைகளை ஆர்வத்துடன் வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
ஸ்கூல் எஜுகேஷன்ல இருக்கிற கேப்ஸ் பசங்களுக்கு வந்து கான்செப்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, பட் அதை அப்ளை பண்ற நாலேஜ் கேப்ஸ் குறைவா இருக்கு. அண்ட் கொஞ்சம் skills like mathematical skills and science skills வந்து அவங்க படிக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வருது.
ஞாபகம் வச்சுக்க முடியறது இல்லை. ஸோ அதை வந்து ஆக்டிவிட்டி பேஸ்ட் எஜுகேஷனாக நம்ம கொடுக்கும்போது, டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஆக்டிவிட்டி பேஸ்ட் எஜுகேஷனை கொடுக்கும்போது அவங்களால டெக்னாலஜியும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. அட் the same time அவங்களோட சேம் சப்ஜெக்ட்ஸ், மேத்ஸ், சயின்ஸ் இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் அதையும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. நம்ம இன்னைக்கு கண்டக்ட் பண்ணிருக்கல ஆறு டிஃப்ரெண்ட் ஈவெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். த்ரீ டி டிசைன்ல ஸ்டார்ட் பண்ணி ஒரு டெக் பைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களே வந்து இந்த டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாயிலிருந்து அவங்களே பேச வைக்கிறது. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட ப்ராஜெக்ட் எக்ஸிபிஷன்ஸ், அது ரோபோட்டிக்ஸ்ல இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு கோடிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற சேலஞ்ச் ஆகட்டும். ரொம்ப சின்ன பசங்களுக்கு like fourth standard fifth standard பசங்களுக்கு இந்த பிளாக்ஸ், எவர் பிளாக்ஸ், இந்த பிளாக்ஸை வச்சுட்டு எப்படி அவங்க ஒரு கிரியேட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸ் எடுத்துட்டு வருது, ஒரு ஒரு நம்ம ஒரு பிக்சர்ஸ் கொடுத்தோம்னா அதை வந்து அவங்க விஷுவலைஸ் பண்ணிட்டு அந்த பிக்சர் மாதிரியே ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படி பில்ட் பண்றது அப்படிங்கிற அந்த காம்படிஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு எடுத்து வந்திருக்கோம். ஸோ மெயினாக இந்த ப்ரோக்ராமோட இம்பார்ட்டன்ஸே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிலையும் ஸ்கூல் கம்யூனிட்டிலையும் அவேர்னஸ் கிரியேட் பண்றது, ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் எந்த அளவுக்கு important, STEM challenge STEM challenge ஆகட்டும், ஸ்டெம் ஆக்டிவிட்டிஸ் ஆகட்டும் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நாங்கள் இதை ப்ரோக்ராமை வந்து ஸ்கூல் லெவல்ல எடுத்துட்டு போறதுனால அவங்களுக்கு வந்து காலேஜ் போகும்போது ஒரு ஒரு சப்ஜெக்டும் என்ன, அதுல வந்து ஒரு யூஜி டிகிரி படிச்சா அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஃபியூச்சர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆகட்டும், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆகட்டும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். பிளஸ் அந்த டிகிரி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து இதுல என்ன படிக்க போறோங்கிற ஒரு ஸ்மால் லெவல் ஆஃப் ஒரு கோர்ஸ் வந்து அவங்க பாத்துறாங்க. அப்போ காலேஜஸ்ல போகும்போது பயப்பட தேவையில்லை, இதுதான் படிக்க போறோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்சிவா படிக்க போறோம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருவாங்க. இன்னும் சொல்ல போனா யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி போய் இந்த கோர்ஸ் படி அப்படின்னு சொல்றதை விட ரசிச்சு நான் எனக்கு இந்த கோர்ஸ் பிடிச்சிருக்கு, இந்த லைன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை போயிட்டு விரும்பி அந்த யூஜி டிகிரி ஆகட்டும் பிஜி டிகிரி ஆகட்டும் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
தேனி மாவட்டம் வைகை அணை நீர்மட்டம் எழுபத்து ஓர் அடி. நீர்பிடிப்பு பகுதியில் தொடர் மழை காரணமாக அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஆறு அடியாக உயர்ந்தது. கடந்த பத்தாம் தேதி அணையின் நீர்மட்டம் அறுபத்தைந்து அடியாக இருந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட பாசன வசதிக்காக அணையிலிருந்து வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி நீர் வீதம் கடந்த ஒரு வாரமாக திறந்துவிடப்பட்டு வருகிறது. இதனால் அணை நீர்மட்டம் ஒரே வாரத்தில் ஐந்து அடி குறைந்து அறுபது அடியாக உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு கன அடியாக உள்ளது. அணையிலிருந்து தொடர்ந்து வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. சென்னை அடுத்த திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட கோலடி ஏரியில் ஏராளமான வீடுகள் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளன. இதனால் நூற்று அறுபத்து ஒன்பது ஏக்கராக இருந்த ஏரி தற்போது நூற்று பன்னிரண்டு ஏக்கராக குறைந்துவிட்டது. இந்த ஏரியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள வீடுகளை அகற்ற கோர்ட் உத்தரவிட்டது. தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். முதற்கட்டமாக தாசில்தார் கோவிந்தராஜ் தலைமையில் இருபத்தி ஏழு வீடுகளை இடித்து அகற்றினர். மாற்று இடம் கொடுத்துவிட்டு வீடுகளை அகற்ற வேண்டும் என மக்கள் மறியல் செய்தனர். இதையடுத்து ஏரியை ஆக்கிரமித்து வீடு கட்டிய ஆயிரத்தி இருநூற்று அறுபத்து மூன்று பேருக்கு நீர்வளத்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கினர். ஆக்கிரமிப்பு வீடுகள் விரைவில் அகற்றப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இந்திய ரயில்வேயில் தொழிற்சங்க அங்கீகாரம் பெறுவதற்கான தேர்தல் அடுத்த மாதம் நடக்கிறது. தொழிலாளர்களின் ஆதரவை திரட்ட ஒவ்வொரு தொழிற்சங்கங்களும் முனைப்பு காட்டி வருகின்றன. இந்திய ரயில்வேயில் அங்கீகாரம் பெறும் தொழிற்சங்கங்கள் மட்டுமே நிர்வாகத்துடனான பேச்சுவார்த்தையில் பங்கேற்க முடியும். முதல் முறையாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் நடந்தது. அதன்பின் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தொழிற்சங்க தேர்தல் நடந்தது. கோவிட் தொற்று பரவலால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின் தேர்தல் நடத்தப்படாமல் இருந்தது. பல்வேறு முயற்சிகளுக்கு பின் தற்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தொழிற்சங்கங்கள் ஆதரவு திரட்ட ஆரம்பித்துவிட்டன. வரும் டிசம்பர் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை ரகசிய ஓட்டுப்பதிவு நடத்தப்பட்டு டிசம்பர் பனிரெண்டில் முடிவுகள் அறிவிக்கப்படும். தெற்கு ரயில்வேயில் எஸ் ஆர் எம் யூ எனப்படும் தெற்கு railway Mazdoor union, T R E U எனப்படும் தட்சிண ரயில்வே தொழிலாளர் சங்கம், ஆர் எஸ் இ எஸ் எனப்படும் தென்னக ரயில்வே தொழிலாளர் சங்கம், டி ஆர் கே எஸ் எனப்படும் தக்ஷின் ரயில்வே கார்மிக் சங்கம், ஆர் எம் யூ எனப்படும் ரயில் மஸ்தூர் யூனியன் ஆகிய தொழிற்சங்கங்கள் போட்டி போடுகின்றன. தொழிற்சங்கத்தினர் ரயில்வேயில் பணியாற்றும் ஊழியர்களின் ஆதரவை பெற முயற்சித்து வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகே உள்ள ஆறு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பதினான்கு டாக்டர்கள் பணியில் இருக்க வேண்டும். ஆனால் ஐந்து டாக்டர்கள் மட்டுமே நியமிக்கப்பட்டுள்ளனர். டாக்டர்கள் பற்றாக்குறையால் பணிச்சுமை அதிகரித்து டாக்டர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். இதனால் சிகிச்சை பெறுவதில் நோயாளிகளுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. டாக்டர் பணியிடங்களை உடனே நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாக்டர் ஒருவர் பேசி வீடியோ வெளியிட்டார்.
அஞ்சு ஆறு ஹாஸ்பிட்டல் சேர்த்து அஞ்சு பேர் தாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். நானே சொன்னேன்.
ஆறு ஹாஸ்பிட்டல்.
ஆ- ஆறு ஹாஸ்பிட்டல் நம்மளுது, ஆறுக்கு அஞ்சு டாக்டர் தான் இருக்கோம்.
ஆ அஞ்சு டாக்டர். எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது வசதி.
இங்கே இங்கே மாறி மாறி வந்து எனக்குமே ரொம்ப ஹெக்டிக்காக, ஏதாவது ஒன்றுனா உருப்படியாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம்.
ம் எவ்வளோ வேக்கண்ட் சார் மொத்தம்?
சார் சொல்கிற மாதிரி மொத்தம் நம்ம பிளாக்குங்களா?
எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது இப்போ? ஆ நம்ம மாவட்டம் இங்கே நம்ம உத்திரமேரூர் தாலுக்கில்.
நம்ம பிளாக் வந்து பிளாக்கில் அஞ்சு பேர் இருக்கணும் சார்.
ஆ பிளாக்கு மானாமதி அஞ்சு பேர். ஆ ம்
படூர் ரெண்டு, ஏழு, சாலவாக்கம் ரெண்டு, ஒன்பது, உத்திரமேரூர் ஒன்று, பத்து, கல்யாமுண்டி ரெண்டு, பன்னெண்டு, எது எது சொன்னேன்?
ம் ஒன்று ரெண்டு.
சாலவாக்கம், குருமஞ்சேரி, படூர், கல்யாமுண்டி, இது நாலு ரெண்டு சார். சாலவாக்கம், குருமஞ்சேரி, படூர், கல்யாமுண்டி நாலு ரெண்டு எட்டு.
ம்
உத்திரமேரூர் ஒன்று ஒம்பது, அங்கே ஒன்று தான், ஒரு போஸ்ட்டு தான், அது அர்பன்னால. இங்கே அஞ்சு, மொத்தம் பதினாலு பேர் இருக்க வேண்டிய இடத்துல அஞ்சு பேர் தான் இருக்கோம்.
ஓ.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணை மூலம் பழைய ஆயக்கட்டு கல்லாபுரம், ராமகுளம், குமரலிங்கம், கண்ணாடிப்புத்தூர், சோழமாதேவி, கணியூர், கடத்தூர் ஆகிய ராஜ வாய்க்கால் பாசனத்திற்கு கடந்த ஜூன் மாதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. இதை நம்பி சுமார் எட்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெல் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டது. இப்பகுதிகளில் தற்போது நெல் அறுவடை துவங்கி தீவிரமடைந்து உள்ளது. பெரும்பாலான பகுதிகளில் அறுவடை செய்வதற்கு முன் வடகிழக்கு பருவமழை துவங்கியுள்ளது. கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக தொடர் மழை பெய்கிறது. இதனால் நெற்பயிரை அறுவடை செய்ய முடியாமல் விவசாயிகள் அவதிப்படுகின்றனர். வயல்களில் மழைநீர் தேங்கியும் கனமழை காரணமாக பெரும்பாலான பகுதிகளில் நெற்கதிர்கள் தலை சாய்ந்து நிலத்தில் விழுந்துள்ளது. நெல் மணிகள் சிதறி பெருமளவு வீணாகி மீண்டும் வயல்களிலேயே முளைக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்வதால் அறுவடை செய்ய முடியாமல் விவசாயிகள் பரிதவிக்கின்றனர்.
நாங்கள் ஒரு மூணு ஏக்கரை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். ஐம்பத்தி ஒன்று நட்டமுங்க, ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு நட்டம் எல்லாமே பூரா எல்லாம் இந்த தடவை எல்லாம் ஏகப்பட்டது நட்டமாகி போச்சுங்க. ஏக்கராவுக்கு முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் முட்டுக்கூலி ஆகுது. இப்போ ஏக்கராவுக்கு வர்றது இருபது மூட்டை, பாஞ்சு மூட்டை, பன்னெண்டு மூட்டை தான் வருதுங்க. ஆமாங்க, ஏகப்பட்ட நட்டமுங்க. பூரா குருத்தடி விழுந்து நாங்களும் ரெண்டு தடவை மூணு தடவை மருந்து அடிச்சும் ஒன்றும் கேட்கல. அது ரெண்டாவது பேர் இப்போ மழையில் வேலை க- வயலுக்குள்ள பகுதி, களத்தில் பகுதி இப்படி இருக்குது. மழை வந்து ஒன்றும் நெல் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட நட்டமாகி போச்சுங்க இந்த தடவை. இந்த களம் வந்து நாங்கள்லாம் பிறக்காதுக்கு முன்னே நூறாண்டு காலமாக இருக்குது. இப்போ இதனுடைய பராமரிப்பே சரியில்லை. மழை பெஞ்சால் தண்ணி பூரா அப்படியே உள்ளே நிற்கிதுங்க. இதை கவர்மெண்ட் பார்த்து எதை எங்களுக்கு ஒரு முயற்சி பண்ணி கொடுக்கணும் விவசாயிகளுக்கு.
மழையால் குமரலிங்கம், கண்ணாடிப்புத்தூர், சோழமாதேவி, கல்லாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நெல் வீணாகி விவசாயிகளுக்கு பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் நடப்பாண்டு குறுவை நெல் சாகுபடி விவசாயிகள் கடுமையாக பாதித்துள்ளனர்.
ஐம்பத்தி ஒன்று நெல்லுங்க ரெண்டு ஏக்கரா போட்டிருக்குறோம். முட்டு வலி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வருதுங்க ம ஒரு ஏக்கராவுக்கு. ஆ மழை பெஞ்சு இப்படியெல்லாம் பூரா நஷ்டமாகுதுங்க. எங்களால் முட்டு வலி போட்டு விவசாயிகளுக்கு ஒன்றுமே பண்ண முடியலைங்க. கவர்மெண்ட்டில் பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணுங்க. உதவி செஞ்சால் தான் நாங்கள் ஏதோ கஞ்சி குடிக்க முடியும். மறுபடியும் வெள்ளாமை வைக்கிறதுக்கும் மறுபடியும் இன்னும் ரெண்டாவது தடவை செய்கிறதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாமல் உட்காந்துருக்குறோமுங்க.
ஏற்கனவே நெல் அறுவடைக்கு விவசாய தொழிலாளர்கள் கிடைக்காத நிலையில் முழுவதும் அறுவடை இயந்திரங்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது. தொடர்ந்து மழையால் வயல்களில் நீர் தேங்கி அறுவடை இயந்திரம் உள்ளே இறக்க முடியாத நிலை உள்ளது. அறுவடை செய்த நெல்லும் உலர வைக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. பருவமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அதிகாரிகள் குழு ஆய்வு செய்து உரிய இழப்பீடு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.